Hello guys, welcome back to our channel. இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் சரி ப்ளஸ் யூடியூப் வீடியோஸ்லையும் சரி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறவங்க தான் இந்த Rukmini Vasanth.
ஏய் கொக்கு.
ருக்கு.
யார் இந்த Rukmini Vasanth, இவங்க எப்படி சினிமாக்குள்ளே வந்தாங்க, இவங்களை பற்றி இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கான வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் போது மறக்காம இன்னைக்கான வீடியோ யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ஏற்றிட்டா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். 10 டிசம்பர் 1960 அப்போ பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா Rukmini Vasanth அவங்க பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராயல் அகாடமி டிராமாட்டிக் ஆர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. ருக்மணி வசந்தோட அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வேணுகோபால். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ஆர்மியில் கர்னலாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோக் சக்கர அவார்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்மி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இவங்களோட அம்மா பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுபாஷினி வசந்த். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி க்யூட்டான ஒரு சிஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்களோட ஃபிலிம் ஜேர்னி எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு இப்போ பார்ப்போம் கைஸ். பீர்பால் ட்ரையாலஜின்ற ஒரு கன்னட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. அந்த படத்துக்கு கன்னடத்தில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்ஸ்டார்ஸ்னு ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரோல் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரியர் டேர்னிங் பாயிண்ட்டாக ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி தான் இவங்களோட கரியர்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்த படம் தான் Sapta Saagaradaache Ello சைட் ஏ.
டேய் கழுத, நீ ஜெயில இருந்து வெளியே வந்த உடனே காதுல பாடுற ஆசை எனக்கு
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரியான்ற ஒரு கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டேரக்டர் ஹேமந்த் ராவ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் செலெக்ஷனுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா நியூஸ் பேப்பர் ஆடில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கணும், அதுக்கு யார் யார் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோமோ அவங்க ஆடிஷன் கொடுக்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேப்பரில் ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அத்தை Rukmini Vasanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமந்த் ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Rukmini Vasanth அவர்கள் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நான் இந்த மாதிரி இந்த கேரக்டர் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், நான் வரலாமான்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த டேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிஷன் எடுத்திருக்காரு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பிரியான்ற கேரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா Rukmini Vasanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டப்பிங் பண்ணி விட்டாங்க. அப்படி டப்பிங் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டி தீ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பரவிடுச்சு. ஏன் அதை சொல்கிறேன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் கிடச்சிருக்கு. எப்படி இதை சொல்ல வரேன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கன்னட லாங்குவேஜில் வந்து தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை டப்பிங் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட செகண்ட் பார்ட் பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. முக்கியமாக இவங்க கேரக்டர் செகண்ட் பார்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆக்டிங் பயங்கர சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸோட ரிலேட் பண்ணுற மாதிரி இவங்களோட கேரக்டர் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அத்தை இவங்க ரொம்பவே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க.
அந்த டைமில் கன்ஃபார்மாக நீங்கள் லாக்டவுன் டைமுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த படத்தோட எதனா ஒரு ஸ்டேட்டஸை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பார்த்துருக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஃபேமஸாக இருந்துச்சு. இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டும் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா போச்சு. பட் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கிடைச்ச ஒரு இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் அந்த அளவுக்கு கிடைக்கல. பட் ஆஃப்டர் OTT release ஆனதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை மைலேஜ் கிடைச்சிருச்சு. Sapta Saagaradaache Ello side A படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய அவார்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆக்டர் கிரிட்டிக்ஸ் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாங்கியிருக்காங்க. இதாண்டி நிறைய அவார்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்துக்காக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அந்த படம் நடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பயங்கரமாக ஒரு டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல அப்புடு இப்புடு எப்புடுன்ற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருந்தாங்க. பட் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போகல. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு ஃப்ளாப் தான் அமைஞ்சிச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல இவங்களோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் குறையல. அதுக்கப்புறம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் படம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தாங்க. ஏஸ் படமும் சேம் அதே மாதிரி தான். ஏஸ் படம் இங்கே ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சுது. பட் இவங்களோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்கமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய படம் வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக Madharaasi படமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆக்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் காந்தாரா சாப்டர் 1, டாக்ஸிக், டிராகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரீலோட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் நிறைய படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க புக் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சினிமாவில் இவங்க ஒரு பயங்கரமான ரவுண்டு வர போகிறாங்க. அது இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுது. ருக்மணி வசந்துக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள், பிடிச்ச ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள், பிடிச்ச மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவர்கள். இது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ரூமரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. காந்தாரா சாப்டர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வில்லி ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இவங்க இது வரைக்கும் பண்ணியிருந்த ரோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ரோல்ஸ் தான். பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம் அந்த கேரக்டர்லேயும் இவங்க எந்த அளவுக்கு அழகாக நடிச்சிருக்காங்கன்னு. ஓகே கைஸ், ஆல் தான் இந்த வீடியோ. மேக்ஸிமம் நம்மளுக்கு கிடைச்ச டேட்டாஸை வச்சு இவங்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிட்டோம். இது இல்லாமல் நான் எதனா மிஸ் பண்ணியிருந்தா கீழே நீங்கள் வந்து பாருங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதனா சினிமா கண்டென்ட் ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸாக அதை வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு நாங்களும் வந்து பண்ண தயாராக இருக்கோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.
நான் விட்டுட்டு போறேன்னு கவலைப்பட வேண்டாம். நான் கடல்ல கலக்கணும்னு முன்னாடி எழுதி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.